ஹலோ நண்பர்களே, நல்லா உத்து பாருங்கள், இந்த காட்டுக்குள்ள ஏதாவது தெரியுதான்னு. நாங்கள் பண்பொழியிலேருந்து பையன் வந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு காட்டுப்பன்னி கிராஸ் ஆகி இந்த பக்கம் வந்துட்டு, அது வாயில் பல்லெல்லாம் இருக்குது. இந்த வெளியில் ஒன்று இருக்குமே நீட்டிக்கிட்டு. கேரளாவில் வந்து தேட்டப்பல்லும்பாங்க, தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கே ஞாபகம் வரல. ஓகே, அது வெளியில் வருதான்னு பார்ப்போம். நாங்கள் காரை விட்டு இறங்கவே இல்லை, உள்ளே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அது வெளியில் வருதான்னு பார்ப்போம். நம்ம பசங்கள்லாம் வெளியில் இறங்க சொல்கிறாங்க. எதுக்கு இறங்குனோம்னா அது திடீர்னு காலில் வந்து அச்சோ வந்துட்டுடா. என்னடா இது, காட்டையெல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கு. இந்த வந்துடல. ஓ, அதோட இடங்கிறதுனால பயப்படாமல் போய்கிட்டு இருக்கு. பண்புலேருந்து வந்ததுக்கு ஒரு காட்டுப்பன்னி மட்டும்தான் பார்த்துருக்கோம். சரி, அப்படியே கிளம்புவோம். திடீர்னு யானை கீனை வந்துச்சுன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். ஓகே, டாட்டா, பாய் பாய். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.